சேத்தியாத்தோப்பு ராஜீவ் காந்தி சிலை, அங்க பொது கழிப்பிடம் இல்லைன்னு கேட்டிருக்கீங்க. அதற்கான போராட்டங்கள், போராட்டம் தான் நம்ம வாழ்க்கை போல இருக்குல்ல. போராட்டம் தான் வாழ்க்கை. கேட்டாலாம் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். போராடி போராடி தான் வாங்கணும் போல இருக்கு. அதுதான் நம்ம வாங்கிட்டு வந்த வரோம்னு நினைக்கிறேன். அதனால பரவாயில்ல, போராடுவதற்கு தயாராக தான் இருக்கிறோம். தைரியத்துக்கு குறைச்சலா பெண்களுக்கு? தினம் போராட்டம் தானே வாழ்க்கை, தினம் போராட்டம் தான். நாளைக்கு எப்படி நாளை கடத்துறது, இன்னைக்கு எப்படி நாளை கடத்துறது? We are survivors. மகளிர் தான் போராட்டம். போராட்டம் என்பது நம்மளுடைய தினம் வாழ்க்கை. ஆம்பளைங்கள் கூட அதை மறந்து போய் சாராய கடையில மறந்துடுவாங்க. நம்மளால அதை மறக்க கூட முடியாது. தினம் தினம் போராட்டம். அதெல்லாம் போராட்டம் பண்ண எப்படி இருந்தாலும் அந்த நம்ம உரிமையை நாம் பெற்று விடுவோம். தமிழக மகளிருடைய உரிமையை நாம் என்றைக்கும் பெற்றுவிடுவோம். அதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் மருத்துவர் அன்புமணியும் நானும் உங்களோடு என்றுமே உங்கள் வீட்டு பிள்ளைகளாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக
அண்ணியார் அவர்களுக்கு நன்றி.
இப்ப இப்ப கொடுப்ப ஒரு நிமிஷம் இருங்கம்மா, ஒரு நிமிஷம் இருங்க.
புவனகிரி வெள்ளாறு தடுப்பணை அந்த பகுதியில இருந்து நான் அந்த இடத்துல எல்லாம் போயிட்டு வந்தேன். புவனகிரியில வெள்ளார போய் பார்த்தேன், பரவனாரை பார்த்துட்டு வந்தேன், பெருமாள் ஏரி பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் சேத்தியா தோப்புல அந்த கொடவுல அரிசி மூட்டையெல்லாம், ஐயோ அநியாயம், அரிசி மூட்டை ஒரு லட்சம் அரிசி மூட்டையை குவிச்சு வச்சுட்டு அதை அப்படியே இதுவாயிடுச்சு. அதை விற்க கூட இல்லை. அரிசி மூட்டையில இருந்து நாத்தே வெளில வந்துருச்சு. அதை கடைசியில கழுவி கிழுவி ரேஷன் கடையில போட்டு நம்ம கிட்ட தான் கொடுப்பாங்க இல்ல, அந்த கருப்பரிசியை அப்படிதான் கொடுத்து விட்டுருவாங்க. அதான் நடந்தது. அந்த விவசாயிகளை பத்தி கவலையே கிடையாதுன்றதா இதுக்கு ஒரு அது ஒரு உதாரணம். கரும்பு கரும்பு சர்க்கரை ஆலையில அரிசி மூட்டையை போட்டு வச்சிருக்காங்க. அது அப்படியே நாத்து பூத்துருச்சு. நீங்க பாத்தீங்களா? பாத்திருப்பீங்க. நான் பார்த்தேன் போய்.